Hi friends, இப்போ மகிழ் திருமேனியோட ரீசெண்ட் இன்டர்வியூவில் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிருக்காரு இந்த பட வாய்ப்பு கிடைச்சதுக்காக. அந்த ஒரு நெகிழ்ச்சியான மூமெண்ட் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ விடாமுயற்சி படத்தோட ப்ரொமோஷனுக்காக மகிழ் திருமேனி அவர்கள் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அதில் செம்மையான ஸ்பீச்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் அதில் நம்ம தல அஜித் சாரை பற்றி சொன்ன விதமாக இருக்கட்டும், அந்த படம் உருவாகின கதையை சொல்கிற விதமாக இருக்கட்டும், ரொம்ப அழகாகவும் இருந்தது. அண்ட் அப்போ அவர் இந்த விடாமுயற்சி படம் எப்படி சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அண்ட் இந்த நேரத்தில் நான் விக்னேஷ் சிவன் அவர்களை நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி AK62 movie அவரோட ப்ராஜெக்டால தான் உருவானுச்சு. பட் படமும் ஆரம்பிக்கிற நேரத்தில் அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, அந்த நேரத்தில் எனக்கு அந்த பட வாய்ப்பு கிடைச்சிடுச்சு. ஆனால் அந்த நேரத்தில் விக்னேஷ் சிவன் அவர்கள் ஒரு மீடியாவில் ரொம்ப அழகாக என்னை பற்றியும் அண்ட் இந்த ப்ராஜெக்டை பற்றி சொன்ன விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எந்த ஒரு கோபமும் பொறாமையும் இல்லாமல் ஜஸ்ட் கூலாக ஹேண்டில் பண்ண விதம் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த வாய்ப்புக்காக நான் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இங்கே தான் பெரிய ஹியூமனிட்டியே இருக்கு. ரெண்டு டைரக்டர்ஸும் ரொம்ப அழகா அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் விக்னேஷ் சிவன் ப்ராஜெக்ட் வர்றப்ப எல்லாருமே ரொம்ப ஹைப்போட இருந்தாங்க. ஏன்னா விக்னேஷ் சிவன் நல்ல ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை காமிப்பாரு, அஜித் சாரோட மிகப்பெரிய ஃபேன் பாய் அவரு, நல்ல ப்ராஜெக்ட் எடுப்பாரு, நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்திருப்பாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம். பட் அவருக்கும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தும் ஏற்பட்ட சில இஷ்யூவால தான் இந்த படமே கேன்சல் ஆனிச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி உள்ள வந்தாரு. அண்ட் கூடிய சீக்கிரமே விக்னேஷ் சிவன் அவர்களும் நம்ம அஜித் சாரும் இணையணும், அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டா அமையணும் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதே போல விக்னேஷ் சிவனும் செம்மையா வெயிட் பண்றாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழ் திருமேனி விக்னேஷ் சிவன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.